நம்ம நிறைய நினைக்கிறோம், இருந்தாலும் குறிப்பா இரண்டு விஷயங்கள் இந்த சமுதாயத்துல கொஞ்சம் சீரமைத்துக் கொண்டால் நன்றாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, முன்றைய காலத்தை விட இன்றைய காலத்தில் பயணங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கின்றது. சாதாரணமா தினந்தோறும் பள்ளிக்கு, அலுவலகத்துக்கு இப்படி பயணமே அதிகமாயிடுச்சு. முன்பெல்லாம் நம்ம ஏதாவது பயணத்துக்கு சுற்றுலா பயணம் அப்படி போனாதான், இல்ல ஆன்மீக பயணம் அப்படி போனாதான் பயணம். ஆனா இன்றைக்கு தினந்தோறும் பயணங்கள் தவிர்க்க முடியாததாக ஆயிடுச்சு. ஆனா அந்த பயணத்தை அவங்க பயணத்தை அனுபவிக்கிறாங்களா அப்படிங்கறதா என்னுடைய கேள்வி. தயவு செய்து நான் சொல்வது என்ன அப்படின்னா, இந்த சமூகத்துல பயணப்படுகின்ற அனைவரும் உங்க கைபேசியை அப்படியே மூடி உங்க கைப்பைக்குள்ளார வச்சிருங்க. அதுதான் நான் சொல்லுவேன். பேருந்திலோ நீங்க எதுல ரயில்ல பயணப்படுறீங்களோ எதுல பயணப்பட்டாலும் உங்க சுற்றி வெளியே ஃபர்ஸ்ட் சாலையில பாருங்க. அதே சமயத்துல உங்க பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்க, நின்னுட்டு இருக்கிறவங்க, இவங்க கிட்ட அந்த காது கொடுத்து கேளுங்க. அப்ப அவங்க சமுதாயம் எப்படி இருக்கின்றது, எப்படிப்பட்ட மக்கள் வாழ்கிறார்கள், அவர்களுடைய பிரச்சனை என்ன, நம்மளுடைய சமகாலத்தில் பயணிக்கின்ற மக்கள் எப்படியெல்லாம் வாழ்றாங்க அப்படிங்கிறத நம்ம கண் திறந்து பார்க்கலாம். நம்ம இதையெல்லாம் கண்ணை மூடிக்கிட்டு, இதையெல்லாம் காதை மூடிக்கிட்டு நம்ம ஒன்லி கைபேசியில மட்டுமே நம்ம அந்த கண்ணையும் காதையும் வச்சிருந்தோம்னா நம்ம சமகாலத்துல என்ன நடக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சிக்கவே முடியாது. சமகால பிரச்சனைகளுக்கு தான் நம்ம அது படைப்பாளராக இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. நம்ம ஒரு சம மனிதராக, ஒரு சமுதாயத்தில் வாழ்கின்ற மனிதராக, நம்மளுடன் சமகாலத்தில் வாழ்கின்ற மனிதர்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வாழ்ந்து மறையும் பொழுது நாம் வாழ்ந்த சமுதாயத்திற்கு ஏதாவது செஞ்சுட்டு போகணும். அதுதான் ஒவ்வொரு மனிதனும் வைத்துக் கொள்ள வேண்டிய தலையாய கடமை. அப்படி செய்யணும் அப்படின்னா நம்ம பயணத்தை தயவு செய்து அனுபவியுங்கள் அப்படின்னு சொல்றேன். அதே மாதிரி இரண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, மருத்துவமனைக்கு போறீங்க பாத்தீங்களா, மருத்துவமனையில் போகும்போதும் நீங்க கூர்ந்து கவனியுங்கள்னு சொல்லுவேன் நான். அங்கேயும் நீங்க கைபேசி சகிதமாகவே இருக்காதீங்க. அங்க எப்படிப்பட்ட நோயாளிகள் வருகிறார்கள், அவர்களுக்கு எப்படியெல்லாம் சிகிச்சை நடக்கின்றதுன்னு பார்த்தாவே நீங்க போதி மரத்தடியில போய் உட்காரவே வேண்டியதில்லை. நம்மை விட கீழான ஒரு கோடி அப்படிங்கிறது எல்லா விஷயத்துக்குமே பொருந்தும். இது எப்படிப்பட்ட நோய்கள் எல்லாம் வருகின்றது, அது எப்படியெல்லாம் சிரமப்படுகின்றாங்கன்னு நினைச்சிட்டாவே நம்ம எப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கையை வாழ்றோம், நம்ம எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நம்ம கிட்ட எவ்வளவு முடியும், நமக்கு எவ்வளவு பிளஸ் இருக்குது அப்படிங்கிறது நம்மளால நமக்கு உணர்ந்து அனுபவிச்சு தெரிஞ்சுக்கலாம். அதனால பயணத்தையும் அனுபவிங்கள், மருத்துவமனையிலே போனீங்கன்னா கூர்ந்து கவனியுங்கள் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இது ரெண்டையுமே செய்ய தவறுறாங்க இந்த சமூகத்தினர். முக்கியமாக நீங்களும் வாழுங்கள், மற்றவர்களை வாழ விடுங்கள். உங்களுடைய இன்பத்தை மற்றவர்களுக்கு துன்பமாக மாற்றாதீர்கள் அப்படின்னு நான் சொல்லி கேட்டுக்கிறேன்.
இந்த